வணக்கம், நான் பத்மா மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kollu podi. Idli, dosa, சாதம் இதுக்கெல்லாம் வந்து இந்த kollu podi போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Kollu podi, கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப இப்போது நிறையா மக்கள் சாப்பிட்ணுன்னு விரும்புகிறாங்க. அதே மாதிரி கருப்பு உளுந்து சேர்த்து பண்ணுறதுனால இதில் நிறையா அயன் சத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே நம்ம உளுந்து யூஸ் பண்ணுற இடத்துல இனிமேல் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்து அதுலேருந்தே கிடச்சிடும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கொள்ளு ஒரு 100 கிராமு, கருப்பு உளுந்து ஒரு 50 கிராமு, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம், ஒரு 10 வரமிளகா, கருவேப்பிலை, உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்ல கனமான ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு இந்த கொள்ளு போடுறோம். கொள்ளு நல்லா வந்து செவக்கிற அளவுக்கு வறுக்கணும். இப்போது நான் இது ஒரு 4-5 நிமிஷம் வறுத்துருக்கேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வாசனை நல்லா வரும். அதோடு உங்களுக்கு இந்த கொள்ளோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகும். வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடுக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த டைமில் வந்து இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இது நல்லா வறுக்கணும். வறுத்தா தான் அதோட வாசனை, அதோட எசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இந்த கொள்ளு வறுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த இன்க்ரீடியண்ட்டை போட்டு வறுக்கணும். இப்போது அடுத்தது கருப்பு உளுந்து, இதையும் இதே மாதிரி நல்லா வறுக்கணும். இது கொஞ்சம் நேரம் வறுக்கணும் நல்லா. அந்த உங்களுக்கு நல்லா வாசம் வரும். கருப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆனாலும் தெரியாது. வேணும்னா 2 வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். ஸோ that அது கலர் சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இது நம்ம அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட்றதுனால வறுக்கிறது ரொம்ப முக்கியம். இது ஒரு 3 4 5 நிமிஷம் வறுத்துருக்கோம். நல்ல சூடாக இருக்குது, வாசனை வருது உங்களுக்கு, உளுந்து வறுத்த வாசனை வருது. இது பெருசாக கலர் சேஞ்ச் ஆனால் உங்களுக்கு தெரியாது, ஆனால் நல்லா வறுக்கணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். இது கூடவே மிச்ச இன்க்ரீடியண்ட்டும் போட்டு நீங்கள் வறுத்துடலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு 10 வரமிளகா, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னொரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும். மிளகா கருவேப்பிலை எல்லாம் நல்லா மாறும் கலரு.
இப்போ இந்த பார்த்திங்கன்னா இந்த பெருங்காயம் எல்லாம் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இது இந்த கருவேப்பிலை எல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா கலர் மாறி இருக்கும். இதை நீங்கள் ஒரு மாதம் 1.5 மாதம் நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு கெடவே கெடாது. நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடணும். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் ஆற உடனே மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நர நரன்னு வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நல்லா நைஸாக அரைச்சி வேணாலும் அரைச்சி வச்சு இட்லி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் சூடாக போட்டு எண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொள்ளும் உளுந்தும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு மட்டும் தனியாக அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்படும். இப்போ கொள்ளு உளுந்தும் சேர்த்து போட்டு அரைச்சிடும். இப்போது இதை அரைச்சி எடுத்துட்டோம். நல்ல சுவையான கொள்ளு கருப்புளுந்து இட்லி பொடி ரெடி. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு இந்த மாதிரி வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.